கதிரவன் பாலர் பாடசாலையின் சித்திரை புத்தாண்டு கொண்டாட்டமும் கலாச்சார விளையாட்டு விழாவும் 30/4/2025 கதிரவன் பாலர் பாடசாலை வளாகத்தினுள் மிக சிறப்பாக இடம்பெற்றது. கதிரவன் பாலர் பாடசாலை ஆசிரியை திருமதி உமாபிரியா ஜசோதரன் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மட்புதுக்குடியிருப்பு கண்ணகி மகா வித்தியாலய அதிபர் திரு ஆனா குலேந்திர ராசா, கதிரவன் பாலர் பாடசாலை தாபகர் கதிரவன் சமூக அபிவிருத்தி நிறுவன தலைவர் கதிரவன் தானா இன்பராசா ஆகியோர் அதிதிகளாக பங்கு பெற்றினர். இந்நிகழ்வில் சித்திரை புதுவருட சம்பிரதாய நிகழ்வுகள் இடம்பெற்று விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் திரு கானா மோகனராஜ் அவர்களின் பிரதான நடுவனத்தோடு மிட்டாயோட்டம், யானைக்கு கண் வைத்தல், பலூன் ஊதி உடைத்தல், நீர்ப்பானை உடைத்தல், பந்து மாற்றுதல், சிரிச்சா போச்சு முதலான கலாச்சார விளையாட்டுகளும் இடம்பெற்றன. பங்கு பற்றிய பாலர் பாடசாலை மாணவர்கள் அனைவருக்கும் பீப்புள் ஹெல்பிங் பீப்புள் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தின் அனுசரணையுடன் பாடசாலை உபகரணங்கள் வழங்கி வைத்ததோடு போட்டியில் பங்கு பற்றி வெற்றி பெற்ற பெற்றோர்களுக்கு பரிசுப் பொருட்களும் வழங்கி வைக்கப்பட்டன. கதிரவன் தமிழுக்காக கவிமகள்.